உச்சநீதிமன்றம் பட்டியலில் வரக்கூடிய உள் இடஒதுக்கீடு குறித்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இது குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம், ரெண்டு கட்சி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த நடைபெற்ற கூட்டத்தில் எந்த ஒரு சமுதாயத்தினரும் அவருடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுப்பதிலே எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அதே சமயத்தில் அந்த இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு முன்பாக கொடுப்பதற்கு முன்பாக அது பிரிக்கப்படாமல் இருக்கின்ற பொழுது அதுக்கு அந்த சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டிய பங்குகள் முறையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன, அதாவது பேக்லாக் பின்னடையக்கூடிய இடங்கள் நிரப்பட்டுள்ளன என்று பார்க்க வேண்டும். அதே போல அந்த பிரித்து கொடுப்பது பொழுது பிற சமுதாயத்தினருக்கு எந்த விதத்திலும் பாதிப்பில்லாத வகையில் இருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விட்டு தாங்கள் பிடித்ததுதான் பெரிய தான் கொள்கை என்று அமலாக்கினார்கள். கடந்த பதினாலு வருடத்துல அந்த உள்ளொடுக்கீடு அருந்ததியர் அந்த உள்ளொடுக்கீட்டினுடைய விளைவாக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய சமுதாயமாக இருக்கக்கூடிய தேவேந்திரோட வேளாளர் ஆதிதிராவிட சமுதாயத்தை சார்ந்தவர்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். ஒன்றரை கோடி பேர் தமிழ்நாடு திமுகவுடைய உள் இடஒதுக்கீடு திட்டத்தின் காரணமாக ஒன்றரை கோடி பட்டியல் வகுப்பை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். குறிப்பாக எங்கெல்லாம் அதாவது பல்கலைக்கழகங்கள், அதே போல அரசு துறைகள் ஒரே ஒரு பதவி காலியாக இருந்தால் அந்த பதவி முழுக்க முழுக்க அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் கொடுத்தாங்க. அதனால தென் தமிழகத்தில் வாழக்கூடிய பதினஞ்சு பதினாறு இருபது மாவட்டத்தில் வாழக்கூடிய தேவேந்திர வேளாளர்கள் இந்த உள் இடஒதுக்கீட்டால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள். இதை விட ஒரு சமூக அநீதி இந்த நூற்றாண்டில் எதுவுமே கிடையாது. அதே போல வடக்கு மாவட்டத்தில் வாழ்கின்ற ஆதிதிராவிடர்கள் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த உள் இடஒதுக்கீட்டால் மிகப்பெரிய பாதிப்பு ஆளாகிறார்கள். எனவே இது குறித்து எந்த அரசியல் கட்சியுமே இதனுடைய உண்மைத்தன்மையை அறியாமல் அவர்கள் வந்து இயந்திரத்தனமாக உள்ளொழுக்கு ஆதரவு என்று அறிக்கை கொடுக்கிறார்கள். தவிர அதை முறையாக, அதாவது வந்து நூறு ஹண்ட்ரட் பாயிண்ட், அதாவது நூறு புள்ளி சுழற்சி முறையை அமலாக்குவதற்கு பதிலாக இருநூறு புள்ளி சுழற்சி முறையை கையாளுவதன் விளைவாக எஸ்சி என்று, அதாவது ஒரு ஒரு இடஒதுக்கீடை அமலாக்குவதற்கு சில முறைகள் இருக்குது. பத்து போஸ்ட்னா முதல் போஸ்ட் ஓப்பன் காம்படிஷன் போகும், ரெண்டாவது போஸ்ட் எஸ்சிக்கு வரும், மூணாவது போஸ்ட் எம்பிசி, நாலாவது போஸ்ட் பிசி, எகெயின் வந்து ஓசி வரும். ஆனால் இப்ப கொண்டு போய் எஸ்சிஏ மட்டும்தான் கொடுக்குறாங்க, தவிர எஸ்சிக்கு இடமே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இதை விட அதாவது இன்னும் கெட்ட வார்த்தை ஒன்று உண்டு, அந்த வார்த்தை சொல்லுவாங்க, யாரோ ஒரு இதை பிடிங்க கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு இந்திய அரசியல் சாசனத்தால் தேவேந்திர வேளாளருக்கும் ஆதிதிராவிடர்களுக்கும் அதில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஆறு சாதிகளுக்கும் கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை புடுங்கி பறித்து மற்றவர்கள் கொடுத்திருக்கார். இது வந்து தவறான. அவர்களுக்கு மூன்று சதவீதம் கொடுப்பதை பற்றி எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் அவர்கள் அந்த இடஒதுக்கீட்டை அமலாக்கிய முறை என்பது முற்றிலும் தவறானது. அது வந்து அறிவுபூர்வம் அற்றது. எனவே அதை வந்து அதனுடைய ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை உடனடியாக சரி செய்யணும். இது குறித்து இந்த பாதிப்புக்கு ஆளான சமூகங்களுடைய கூட்டமைப்பை கூட்டத்தை வந்து சென்னையிலே விரைவில் கூட்டமைக்கிறோம். ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள், மாணவர்கள் எல்லோருமே ஆதங்கப்படுகிறார்கள். எனவே இந்த பாதிப்படைந்த உள் இடஒதுக்கீட்டுக்கால் பாதிப்புக்கால் இருந்தால் தேவேந்திர வேளாளர்களும் ஆதிராளர்களும் ஒன்றிணைந்து விரைவில் அந்த உள்ளொதுக்கீட்டு குறைபாடுகளை சரி செய்ய வலியுறுத்தக்கூடிய வகையில முதல்ல ஆலோசனை கூட்டங்களும் கருத்தரங்கும்.